மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவினுடைய காட்சிகளை நம்ம ரொம்ப பழங்காலத்திலிருந்து பார்த்துட்டு வரோம் ஒவ்வொரு ஆண்டுகளாக. அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற காட்சி பிரான்ஸ் நாட்டின் லூ புய் என்ற இடத்தில் ஜூலை மாதம் 11வது நாள் 250வது ஆண்டில் நடைபெற்ற காட்சி தான். அதுதான் நம்ம இந்த பார்க்க போகிறோம். இந்த காட்சியை பார்க்குறதுக்கு முன்னால் நாம் மாதாவை வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் தேவ அன்னையை கபிரியேல் தூதர் மூலம் வாழ்த்தினார். நாமும் அதே வாழ்த்தொழியை தேவ அன்னைக்கு செலுத்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவதாயை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தருமுடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பானவர்களே, இந்த காட்சி தொடர் இது வரலாற்றில் கிபி 40வது ஆண்டிலிருந்து மாதா காட்சி கொடுத்துட்டு வர்றதை நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படிதான் நம்ம இதுக்கு முந்தின காட்சிகள்லாம் நம்ம பார்க்குறோம் ஒவ்வொரு நாளாக. நீங்கள் இதுக்கு இப்போ தான் புதுசாக இதை பார்த்தீங்க, பார்க்குறவங்களுக்கு ஒரு அறிவிப்பு. இதுக்கு முன்னால் மாதா கொடுத்த காட்சிகளுடைய விவரங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனம் மூலமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனலில் பிளேலிஸ்ட்ன்ற பகுதிக்குள்ளே போயிட்டு மாதா காட்சிகள் அப்படின்ற தலைப்பில் போய் பார்த்தீங்கன்னா மாதாவுடைய இது வரைக்கும் சொல்லப்பட்ட வீடியோக்கள்லாம் அதில் இருக்கும். அதை பார்த்துட்டு இதையும் பாருங்கள். எல்லாருக்கும் இந்த வீடியோக்கள்லாம் ஷேர் செய்யுங்க. மாதாவுடைய செய்தி எல்லாத்துக்கும் போய் சேரட்டும். அன்பானவர்களே, இந்த காட்சி ஜூலை மாதம் 11ஆம் தேதி 250வது ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூ புய் என்ற இடத்தில் நடந்தது. கெனான் ஃபயர்ட் என்ற வரலாற்று ஆசிரியரின் கூற்றுப்படி கிபி 3 மற்றும் 4வது நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் தான் இந்த பிரான்ஸ் நாட்டில் லூப்பி என்ற இடத்துல இந்த மாதா காட்சி கொடுத்துருக்காங்க. அதில் காட்சி கொடுத்த அவங்க தேர்ந்தெடுத்த ஒரு பெண் யாருன்னா, ஒரு பெண். அவங்க யாருன்னா, அவங்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அல்ல, வேற மதத்தை சார்ந்தவர்கள். அவங்கள மாதா தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு தீராத வியாதி இருந்திருக்கு, நோய். அவங்க சரி பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க அந்த அம்மா. அவங்கள மாதா தேர்ந்தெடுத்திருக்காங்க. கடவுளின் தாய் அந்த பெண்ணை என்ன செஞ்சாங்கன்னா, அந்த லூப்பி என்ற அந்த ஊருக்கு உள்ள இருக்கிற ஒரு மலை, பாறைகளால் ஆன மலை, அது ஒரு பெரிய பாறை. அந்த பாறையில் போய் நீ படு அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த பாறை மேலே போய் நீ படு, நீ சரியாயிருவ அப்படின்ட்டு இருக்காங்க மாதா. உடனே அந்த அம்மா போகிறாங்க. அங்கே போய் அந்த மாதா சொன்ன மாதிரியே படுக்கிறாங்க. படுத்தால் அவங்க நல்லா வராங்க. அவங்களுக்கு இருந்த அந்த வியாதியெல்லாம் போயிடுது.
மாதா சொன்ன அந்த ஒரு வார்த்தையினால் அவங்க கீழ்ப்படிந்ததால் அந்த பெண் குணமானாங்க. இத்தனைக்கும் மாதா யாருன்னு அதுக்கு தெரியாது. ஆனால் மாதாவை அப்போ அவங்க பார்க்குறப்ப ரொம்ப ரசிச்சிருக்காங்க. ஏன்னா மாதாவுடைய அந்த பேரழகும், அவங்க பேசக்கூடிய அந்த இனிமையான குரலும், அவங்கள சுற்றி இருந்த அந்த ஒளியும் அவங்கள அப்படியே மனதை மயக்கி அப்படியே டோட்டல் சரணாகதி ஆகிடுறாங்க. அதனால் என்ன செய்கிறாங்க, தனக்கு நோய் இருந்தாலும் அந்த மலை மேலே ஏறி போய் அவங்க மாதா சொன்ன மாதிரியே அந்த பாறையின் மேல் படுத்தாங்க, நல்லாயிடுறாங்க. அப்போ மாதா என்ன செய்கிறாங்கன்னா, இந்த இடத்துல ஒரு ஆலயம் கட்டுவதற்கு நீ முயற்சி செய்ய அப்படின்றாங்க. அப்போ அப்படி வளர்ந்ததான் இந்த லூப்பி திருத்தலம் மிகப்பெரிய அளவில் பிரான்ஸ் நாட்டில் பேசப்படுகின்ற ஒரு திருத்தலமாக அது இன்றளவுக்கும் இருக்குது. அப்புறம் மறுபடியும் அந்த பெண்ணுக்கு மாதா இரண்டாவது முறையாக காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்து, உன்னுடைய இந்த மறைமாவட்ட ஆயர்கிட்ட போய் நீ இந்த இடத்துல இந்த பாறை மேலே, இந்த மலை மேலே இருக்கக்கூடிய அந்த பாறை மேலே ஒரு ஆலயம் கட்ட நீ சொல்லு போய் அப்படின்றாங்க மாதா. அப்போ இங்கே ஒரு பாயிண்ட்டு வைக்கிறார் கடவுள். என்னன்னா, என் பொருட்டு ஒரு சின்ன குழந்தை சொல்வதை கூட ஏற்றுக்கிட்டா என்னுடைய தந்தையே நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னு ஒரு ஆண்டவர் பல இடங்களில் ஒரு நற்செய்தியில் வரும் இல்லையா, ஒரு சின்ன குழந்தை சொல்கிறது கூட நீ ஏற்றுக்கிட்டீங்கன்னா அது என்னையும் இல்லை என் தந்தையையும் நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னுவாங்க இல்லையா. அதே போல தான் இங்கேயும் நடக்குது. என்னென்னா, மாதா அந்த விவரம் இல்லாத அந்த பெண்ணிட்ட சொல்லி ஒரு ஆயர்கிட்ட போய் சொல்ல சொல்கிறாங்க. இப்போ என்ன நடக்குது, அந்த அம்மா போய் ஆயர்கிட்ட சொல்கிறாங்க. ஆயரும் அந்த பெண் சொல்வதுக்கு ஒத்துக்கிட்டார். சரிம்மா நீ சொல்கிற யாராயிட்டு வா போகலாம், அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம், எந்த இடம்னு காட்சி நடந்த இடம் எதுன்ட்டுன்னு பார்க்கலாம் வாங்கன்ட்டு போகிறாங்க எல்லாரும். போகிறப்ப மாதா எப்படி அந்த இடத்துல அந்த ஆலயத்தை உருவாக்க வேண்டும் என்று மாதா திட்டம் போட்டிருந்தாங்கன்றது பாருங்க. ரொம்ப அதிசயமான ஒரு செயல் அது. அது ஒரு ஜூலை மாதம். ஜூலை மாதம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக பயங்கரமான வெயில் அடிக்கும். அந்த மாதிரி கோடை காலம் அது. ஐரோப்பிய நாடுகளில் கோடை காலம் அது. அந்த கோடை காலத்தில் அந்த மலை மேலே, அதுவும் பாறைகளால் ஆன அந்த மலை, அந்த மலை மேலே பனி உறைஞ்சிருக்குது. அப்படியே எப்படி ஐஸ் கட்டி காஷ்மீர்லாம் இருக்கும் பாருங்க, நம்ம படத்தெல்லாம் பார்ப்போம், அந்த மாதிரி ஐஸ் நிறைஞ்சிருக்குது அந்த இடத்துல கோடை காலத்தில். அவர் வந்து ஆயர் போகிறாரு. திடீர்னு ஐஸை பார்த்தோன்னு அவருக்கு ஒன்றும் புரியல, அதிசயமாக இருக்குது, எப்படி கோடை காலத்தில் இங்கே எப்படி ஐஸ் வந்திருக்கும், பனிக்கட்டியாக இருக்குதே அப்படின்னு அவர் பார்த்து ஆச்சரியப்படுறார். அங்கே ஒரே ஒரு மான் ஒன்று போயிட்டு இருக்குது. இவங்கெல்லாம் போகிறாங்க. அதுக்கு முன்னால் இவங்க போகிறதுக்கு முன்னால் ஒரு மான் வந்து நடந்து போயிட்டு இருக்கு அந்த பனி மேலே தனியாக. இவங்க பின்னால் போகிறாங்க. அந்த மான் போயிடுச்சு, முடிஞ்சிருச்சு, மறைஞ்சிடுச்சு. அங்கே போய் பார்க்குறப்ப பார்த்தா கீழே தரையில் எப்படி கோவில் கட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு ப்ளூ பிரிண்ட் அங்கே இருக்குது. அந்த பணியில் தரையில் பார்த்தீங்கன்னா கடவுளுடைய திட்டம், மாதாவுடைய சித்தம், அங்கே ஆலயம் எப்படி எழுப்பப்படணுமோ அந்த அளவுக்கு படம் இருந்திருக்குது, வரைபடம், ப்ளூ பிரிண்ட். பார்த்துட்டு ஆயர் அப்படியே ஆச்சரியப்பட்டு ஸ்தம்பிச்சு போயிட்டார். மாதா இங்கே செயல்படுறாங்க, அப்போ மாதா இங்கே காட்சி கொடுத்தது உண்மைதான் அப்படின்ட்டு அவர் நம்புறார். அந்த அந்த இடத்த பார்த்து முதல் அதிசயம் என்னன்னா, கோடை காலத்தில் அந்த மலை மேலே பாறை மேலே ரொம்ப திக்னஸாக பனி பெஞ்சிருக்கு, ஐஸ் கட்டி இருந்திருக்கு ஒன்று. ரெண்டாவது, அந்த மான் போன தடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கடைசியில் அங்கே இயற்கைக்கு அப்பாற்பட்டு யார் வரைஞ்சாங்க என்னெல்லாம் தெரியவே தெரியாது. அங்கே அந்த ஆலயத்தினுடைய வரைபடம் இருக்குது. இதெல்லாம் அவர் வச்சு பார்த்துட்டு இதை வந்து உடனே கோயில் கட்ட ஆரம்பிக்கலான்ட்டு அவர் வேலையை ஆரம்பிச்சார். அப்படி ஆரம்பித்த வேலை 430வது ஆண்டு, கிபி 430வது ஆண்டு முடிஞ்சு ஆலயம் கட்டப்படுது, முடிக்குது. ஏராளமான மக்கள் அங்கே போகிறாங்க, மாதாவுடைய அருளை அங்கே போய் வாங்கிக்கிறாங்க. அது ஒரு பெரிய திருத்தலமாக இருக்குது பிரான்ஸ் நாட்டில். அன்பானவர்களே, இந்த பிரான்ஸ் நாடு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்குது. என்னென்னா, திருச்சபையின் மூத்த மகள் அப்படின்ற சிறப்பு பெயர் இந்த பிரான்ஸ் நாட்டுக்கு இருக்குது. ஏன்னா பிரான்ஸ் நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏராளமான புனிதர்கள், பெரிய பெரிய புனிதர்கள் அங்கே தான் தோன்றுறாங்க. குறிப்பாக மான்ஃபோர்ட், அப்புறம் குழந்தை தெரசம்மாள், இப்படி நிறைய பேர், ஜான் மரிய வியானி, இப்படி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய புனிதர்கள் இல்லையா? அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்கச்சக்கமான புனிதர்கள் அந்த பிரான்ஸ் நாட்டில் தோன்றி அந்த ஐரோப்பா கண்டம் முழுவதும் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை வளர காரணமாக இருந்தாங்க அவங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அதே போல் மாதா திருத்தலங்கள் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டில் ரொம்ப அதிகம், நிறைய அதிகம். பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டினுடைய லூர்து உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய திருத்தலம். சலேத்து பிரான்ஸ் நாட்டில் தான் இருக்குது, அது மிகப்பெரிய திருத்தலம். போன்ட்மெயின் அப்படின்ற ஒரு திருத்தலம், மாதா காட்சி கொடுத்த இடம், அது மிகப்பெரிய திருத்தலம். இப்போ நாம் இன்னைக்கு பார்த்த லூப்பின்ற இடமும் அதே மாதிரி மிகப்பெரிய திருத்தலம். இப்படி அந்த நாடு முழுவதும் மாதாவுடைய அருளால் நிரம்பி வழியுது இன்றைய வரைக்கும். அப்போ இந்த அருமையான ஒரு காட்சியின் மூலம் மக்களை மனம் திருப்புகின்ற வேலையை மாதா செஞ்சாங்க. இந்த ஒரே காட்சியின் மூலம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி முழுவதும், அந்த நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா கத்தோலிக்கர்களாக ஆனாங்க. அதுதான் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் போய் நற்செய்தி அறிவித்து பிரசங்கம் பண்ணி மக்களை மனம் திருப்புதல்ங்கிற ஒரு வேலையை நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் நடக்கும். ஆனால் மாதா நினைத்தால் ஒரே ஒரு காட்சியின் மூலம் அந்த கண்ட்ரி, அந்த நாடு முழுவதையுமே மாதா கத்தோலிக்க நாடாக்கிடுவாங்க. அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் தான் பிரான்ஸ் நாடும் மெக்சிகோவும். மெக்சிகோவில் அதே மாதிரி தான் ஆச்சு.
ஆக இந்த மாதாவுடைய காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேலைகள் நடக்கும். ஒன்று மனமாற்றம், அதுதான் லூப்பியில் நடந்துச்சு. இன்னொன்று நமக்கு வேண்டிய வரங்கள் கிடைப்பது. நம்ம கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சு மாதா பார்த்தீங்கன்னா உதவ வருவாங்க. அதுதான் இந்த காட்சியில் அப்படிதான். நோய்வாய்ப்பட்ட குணமே படுத்த முடியாது என்ற நிலையிலிருந்து அந்த பெண்மணியை மாதா ஒரே ஒரு சொல் தான், நீ போய் அந்த பாறை மேலே போடு, நீ நல்லாயிருவ, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி படுத்தாங்க, நல்லாயிட்டாங்க. இன்றைக்கும் அந்த மலை மேல் இருக்கின்ற அந்த திருத்தலம் ஒரு உலகத்திற்கு ஒரு கலங்கரை விளக்கம் போல் இருக்கிறது. ஆண்டவர் சொன்ன மாதிரி விளக்கை ஏற்றி குடத்துக்குள்ளே வச்சா தெரியாது, அதை மேலே உயர்ந்த இடத்துல வச்சா தெரியுன்ற மாதிரி உயர்ந்த இடம் அது. இந்த காட்சி நடந்த இடம் லூப்பி என்ற அந்த நகரத்தில் இருக்கின்ற அந்த மலை, பாறை மலை, அது மேலே இந்த இடம் நடந்துச்சு. அதனால் இன்றைக்கு உலகம் முழுவதும் அது தெரிவதாக இந்த திருத்தலம் இருக்கிறது. மாதா அப்படி தேர்ந்தெடுத்து கொண்டு இந்த காட்சி நடத்தினாங்க. அன்பானவர்களே, மீண்டும் ஒரு காட்சியில் நாம் சந்திப்போம். அடுத்த காட்சி கிபி 250 லெனோலா என்ற இடத்தில் இத்தாலியில் நடந்த மாதா காட்சி கொடுத்ததன் விவரத்தை நாம் பார்க்கலாம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவுடைய செய்தி எல்லாருக்கும் போய் சேர வேண்டும். மாதாவை பற்றிய காட்சிகள் பற்றிய இந்த விவரங்கள்லாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். தெரிந்தால் மாதாவை எதிர்த்து யாரும் பேச முடியாது, பேசக்கூடாது. ஏன்னா மாதா கடவுளுடைய பிரதிநிதியாக இருந்து இந்த உலகத்தில் கடவுளுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. மனம் திருப்புதல்ங்கிற வேலையை கூடவே என்ன செய்கிறாங்க, நமக்கு வேணுங்கிற வரத்தெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட அருமையான தாயை பற்றிய செய்தியை நம்ம எல்லாருக்கும் பரப்பணும். நீங்களும் அந்த மாதாவினுடைய தூதராக இருந்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள், எல்லாருக்கும் தெரிவிங்கள். மரியன்னைக்கான போர் சேனலோடு நீங்கள் இணைந்திருங்கள். தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. தேவ அன்னையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. நன்றி. மரியாயே வாழ்க.